நேற்று வந்து பார்த்திங்கன்னா கம்பனுக்கு விழா எடுத்திருக்காங்க. யார் எடுத்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக எம்பி ஜெகத் ரட்சகன். திமுக எம்பியா மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம்னா இவங்களாம் இந்த பகுத்தறிவு பன்னாடுகள் அந்த வரிசையில் வருவாங்க. இவங்கெல்லாம்
எது
பகுத்தறிவு பன்னாடுகள் அந்த வரிசையில் வருவாங்க இவங்கெல்லாம்.
ரைட் விடு.
இவங்களுக்கும் வந்து ராமர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ஏற்கனவே தெரியும், ராமர் வந்து ஒரு வில் ஒரு இல் அப்படின்னு வாழ்ந்தவர். இவங்களுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த திமுகக்காரங்களுக்கு கருணாநிதிக்கெல்லாம் தெரியும் ஒரு எத்தனை மனைவி எத்தனை துணைவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நம்ம அதை பற்றி இப்போ பேச வரோம் இல்லை. இப்போ பேச வந்த எதுக்குன்னா, அதில் வந்து விருது கொடுக்குறாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா காம பேரரசு அப்படின்னு சொன்னால் உடனே ஞாபகத்துக்கு வருவாங்க.
இல்ல, புரியல.
கஞ்சா குடிக்கி கவிஞன் அப்படின்னு சொன்னால் உடனே ஞாபகத்துக்கு வருவான்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
இப்படி சின்மயி கையால் செருப்படிப்பட்ட ஒரு கவிஞர் அப்படின்னு சொன்னாலும் ஞாபகத்துக்கு வருவாங்க. சொந்த மனைவி விட்டுட்டு போனவன் அப்படின்னு சொன்னாலும் ஞாபகத்துக்கு வருவான். சொந்த பிள்ளைகள் மதிக்காமல் வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடித்தவன் அப்படின்னு சொன்னாலும் ஞாபகத்துக்கு வரும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
யாருன்னா இந்த vairamuthu அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இத்தனை வார்த்தைகளுக்கும் ஒரே ஒருத்தன் தான் சொந்தம் கொண்டாட முடியும். அந்த ஒரு சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரே நபர் யாருன்னா இந்த vairamuthu. இவன் என்ன செய்கிறான், இவன் ஏன் அப்படி பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ராமனை இழிவாக பேசியவனுக்கு எவனுக்குமே இங்கே மரியாதை கொடுக்க முடியாது. என் தேசத்தின் கடவுள், என் மக் என் அதாவது எப்படி சொல்கிறது, தேசமே வந்து அந்த ராமருக்கு வந்து அயோத்தியில் கெட்டும் பொழுது வந்து தேசமே தலை நிமிர்ந்தது. அப்பேற்பட்ட புகழுக்கும் போற்றுதலுக்கும் சொந்தக்காரனாகிய ராமரை வந்து இழிவாக பேசிய இந்த கலிசடையை மரியாதை கொடுத்து பேச முடியாது. மரியாதை கொடுக்குற மனுஷனாகவும் இருக்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும். இவனுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசிட்டா. இவன் என்ன சொல்கிறான், நேற்று பேசும்பொழுது அந்த இதில் பேச விருது வாங்க போய் பேசும்போது ராமன் வந்து வாலியை கண்டு திகைத்து நின்றான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் சொல்கிறார். அந்த திகைத்துங்கிறதுக்கு எல்லாருக்குமே திகைத்து நிற்கிறான்னா பயந்து அந்த இது ஒரு அதிர்ச்சியில் நிற்கிறான், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு தெரியும். இவன் அந்த திகைத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, புத்தி பேதலித்து நின்றான் அப்படின்னு சொல்லிட்டு ராமனை கொச்சைப்படுத்துகிறான் இந்த முட்டா கவிஞர், க காம கவிஞர், கஞ்சா குடிக்கி கவிஞர் vairamuthu.
நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஏற்கனவே ஆண்டாள் தாயாரை இழிவாக பேசியிருந்தான். இப்போ அடுத்தது ராமருக்கு வந்திருக்கான். என்ன சொன்னால், திகைத்து நின்றான் என்பதை வந்து மனம் பேதலித்து புத்தி பேதலித்து. எப்போ இவனுக்கு புத்தி பேதலித்திருக்கும்? சின்மயி கையால் செருப்படி பத்தான் பார்த்தீங்களா இந்த vairamuthu, அப்போ புத்தி பேதலித்திருக்கும். பொண்டாட்டி வந்து விட்டு போயிட்டா. அவன் சொல்கிறான், ராமர் வந்து சீதையை பிரிந்திருப்பதால் அவர் வந்து மனம் புத்தி பேதலித்து விட்டாருன்ட்டு. அவர் வந்து சீதையை பிரிந்திருந்தாருன்னா குறுகிய காலத்திற்கு தான், அவருக்கு தெரியும் அடுத்து என்ன நடக்கும்ன்ட்டு. ஆனால் உன் மனைவி உன் கூட வரவே போகிறது கிடையாதுடா.
நல்லாவே இருக்க மாட்டேன்.
அப்பேற்பட்ட அயோக்கிய ராஸ்கல் நீ கஞ்சா குடித்து சரக்கடிச்சு, ஏன்னா அவன் பொண்டாட்டி கூட வரமாட்டான் நான் சொல்லல, உன் கூட இருக்கிற பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்காரு, உன் பிள்ளைங்க பேசுறது கிடையாது, பொண்டாட்டி அவன் கூட கிடையாது, அவன் ஒரு காம பிசாசு அப்படின்ட்டு. அப்பேற்பட்ட அயோக்கியங்களின் அயோக்கியத்தனத்தின் மொத்த உருவாக இருக்கக்கூடிய நீ எங்கள் ராமரை இழிவாக பேசுவதற்கு தகுதியே இல்லாதவன். இன்னும் சொல்லப்போனால் ராமரை நினைக்கும் எங்கள் கால் தூசிக்கு கூட ஈடாகாதவன் நீ தான். நீ வந்து திகைத்து நின்றான்றதுக்கு வந்து புத்தி பேதலித்து நின்றான்ட்டு மொழிபெயர்க்கிற. இவன் புத்தி இப்படித்தான் போகும். ஏன்னா இவன் வந்து தான் சொன்னவன் கிறிஸ்தவம் வந்து தான் தமிழை வளர்த்தது அப்படின்னு சொன்னவன் தான் இந்த கலிசடை முத்து.